அன்பார்ந்த நேயர்களே, வணக்கம். நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புராண இதிகாசங்கள் என்றால் எப்போதுமே ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருக்கும் இல்லையா? அதில் ஒன்றுதான் தலைமுறைகள் கடந்தும் நம் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இராமாயணம். அந்த தெய்வத் திருமகளாம் ஜனகரின் புதல்வி சீதாதேவி அவர்களை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஒரு ஆச்சரியமான கேள்வி என்னவென்றால், இராமாயணத்தில் சீதைக்கு ஒரு சகோதரி இருந்தாரா அல்லது ஒரு சகோதரர்? இந்த ரகசியமான மற்றும் அற்புதமான கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள இந்த காணொளியை ஒரு வினாடி கூட தவறவிடாமல் இறுதி வரை பாருங்கள். நீங்கள் நிச்சயம் வியந்து போவீர்கள். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். இராமாயணம் என்பது நமக்கு நீதியையும் தர்மத்தையும் போதிக்கும் ஒரு புனித நூல். Sita பிராட்டி அவர்கள் மிதிலை நாட்டு மன்னர் ஜனகப்பெருமானின் மகளாக குறிப்பிடப்படுகிறார்கள். நம் பலருக்கும் தெரிந்தது ராமச்சந்திரமூர்த்தி அவர்கள் Sita பிராட்டியை மணந்து கொள்கிறார்கள் என்பது மட்டுமே. உண்மையில் நமது பாரம்பரிய நூல்கள் என்ன சொல்கின்றன தெரியுமா? ஜனகப்பெருமானுக்கு ஒரே ஒரு புதல்வி மட்டுமே. அந்த புதல்விதான் சீதாதேவி. அவர் பூமாதேவியின் அம்சம் ஜனகப்பெருமானுக்கு உழம்போது கிடைத்தது. அப்படியானால் Sita பிராட்டியின் சகோதரி என்று பொதுவாக கூறப்படும் Urmila தேவி அவர்கள் யார்? Urmila தேவி அவர்கள் ராமரின் இளைய சகோதரரான Lakshman பெருமானை மணந்து கொண்டவர். அவர்கள் Sita பிராட்டியின் உண்மையான சகோதரி அல்லர். இந்த இடத்தில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் உள்ளது. ஜனகப்பெருமானுக்கு ஒரு இளைய சகோதரர் இருந்தார். அவருடைய திருநாமம் குசத்வஜர். குசத்வஜர் அவர்களுக்கு இரண்டு புதல்விகள் இருந்தார்கள். அவர்கள்தான் Urmila தேவி மற்றும் மாண்டவி தேவி. குசத்வஜரின் புதல்விகளை ஜனகப்பெருமான் தம் புதல்விகளாகவே கருதி வளர்த்தார்கள். எனவே இராமாயணத்தில் வரும் திருமணம் நிகழ்ந்தபோது சீதாதேவி அவர்கள் ராமப்பெருமானை மணக்கிறார்கள், Urmila தேவி அவர்கள் Lakshman பெருமானை மணக்கிறார்கள், மாண்டவி தேவி அவர்கள் பரதப்பெருமானை மணக்கிறார்கள். இன்னும் ஒருவர் குசத்வஜரின் இளைய புதல்வியான சுருதகீர்த்தி தேவி அவர்கள் சத்ருகண பெருமானை மணக்கிறார்கள். ஆகவே தசரத பெருமானின் 4 புதல்வர்களும் ஜனக பெருமானின் பொறுப்பில் வளர்ந்த 4 புதல்விகளை மணமுடித்தார்கள். இந்த புதல்விகள் அனைவருமே ஒருமித்த சகோதரிகளைப் போலவே பாசத்துடன் வாழ்ந்தார்கள். எனவே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், சீதாதேவி அவர்கள் ஜனகப்பெருமானின் ஒரே புதல்வியாவார். மற்ற மூவரும் அவரின் சித்தப்பா மகள் அல்லது பெரியப்பா மகள் உறவுடையவர்கள். இதுவே உண்மையான தகவல். என்ன நேயர்களே, நீங்கள் கேள்விப்பட்டிராத இந்த புராண தகவல் ஆச்சரியமாக இருக்கிறதா? உங்களுக்கு தெரிந்தவர்களும் இதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை உடனே பகிர்ந்து விடுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரிவியுங்கள். அடுத்த காணொளியில் ஒரு முக்கியமான கேள்விக்கு விடை தேடப் போகிறோம். அது என்னவென்றால், ராமன் வாலியை மறைந்திருந்து கொண்டது நியாயமா? தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து மணியை அழுத்தி காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.